அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி, தமிழ் மாதத்துலேயும் புரட்டாசி மாதத்துலேயும் முதல் நாள் இல்லையா, நல்லதே நடக்குங்க. மேலும் இந்த நாள் அப்படிங்கிறது சந்திர பகவானுடைய முழு அனுகிரகம் கிடைக்கக்கூடிய பௌர்ணமி நாள். இந்த நாளில் நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் அவங்களுடைய முழு அனுகிரகம் கிடைக்கும். காரணம் கேட்டிங்கன்னா, அமாவாசை நாளுக்கும் பௌர்ணமி நாளுக்கும் தெய்வத்துடைய அனுகிரகம் அதிகங்க. நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதலுக்கு பவரும் அதிகம். ஸோ இப்படிப்பட்ட இந்த நாள் அப்படிங்கிறது நம்மளுடைய சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது? செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே பூமிக்காரனுடைய கண்கண்ட தெய்வமான முருகப்பெருமானுடைய அருளாசிக்கு உகந்த நாள். அழாதே, உனக்கு அனைத்தையும் நான் தரும் நேரம் வந்து விட்டதுன்னு இப்போ போட்டிருக்கேன் இல்லையா? எப்பவுமே நான் சொல்கிறேங்க, முருகப்பெருமானை மட்டும் இல்லைங்க, எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் சரி, நீ தான் எனக்கு துணை அப்படின்னு தெய்வத்துக்கிட்ட உங்களுடைய பாரத்தை விட்டுடுங்க. கஷ்டமும் நீ தான், எனக்கு நல்லதும் நீ தான் கொடுக்கணும். புரியுதா? எனக்கு தெரியாது, என்னைய படைச்சவங்க நீங்கள் தான். இன்றைக்கி நான் நம்பி உங்களை நம்பி நிற்கிறேன் அப்படின்னாக்கா அதுக்கும் நீங்கள் தான். என்னோடய கண்ணீருக்கும் நீங்கள் தான் காரணம், என்னோடய கவலைக்கும் நீங்கள் தான் காரணம். எனக்கு ஏன் வழி தெரியாத ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்கீங்க, ஏன் வாழ்க்கையை ஏன் இருண்டு போயிடுச்சு? இப்படி நம்ம போய் அப்பா அம்மா கிட்டே எப்படி முறையிடுவோமோ, ஏதாச்சும் ஒன்று வேணும்னா அடம் பிடிக்கிறதா இருக்கட்டும், ஏதாவது ஒன்று தப்பு நடந்துச்சுனாக்கா நீங்கள் தான் பொறுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மா கிட்ட போயிட்டு நிற்போம் இல்லையா? அதே மாதிரி தாங்க இஷ்ட தெய்வம், குல தெய்வம், உங்களுடைய ராசிக்கு உகந்த தெய்வம், இந்த மாதிரி எல்லா தெய்வங்கள்கிட்டையும் உங்களுடைய வழிபாடுங்கிறது இப்படி தான் இருக்கணும். நம்பிக்கை இல்லாமல் எதை பார்த்தாலும் சந்தேகப்பட்டுக்கிட்டு மற்றவங்க மேலே குத்தம் குறைகள் சொல்லிக்கிட்டு வாழ்ந்தோம்னா நிச்சயமாக நமக்கு எந்த ஒரு மாற்றமும் கிடைக்காது. நல்லது அப்படின்னு நான் முன்னாடி ஸ்டார்டிங்கில் சொல்கிறது அதுதான். நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நமக்கு எல்லாமே நல்லதாக வரும். நம்புங்க. அட போம்மா அங்கிட்டு, நான் நல்லதாக நினைக்கிறேன், எனக்கு என்ன போய் நல்லது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருடைய குமரல்கள் பார்த்துருக்கோம். ஏன் நானே அதை சொல்லுவேன், நான் என்னடா எதுவுமே செஞ்சதில்லை, என்னையே அப்படி பேசுகிறாங்க அப்படின்லாம் கூட யோசிச்சிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து பேசுகிறது செய்கிறது எல்லாமே நல்ல விஷயமா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் பேசுவோம். ஆனால் நம்ம நல்லது பேசுகிறத கேட்கறதுக்குன்னு ஒரு நல்ல உள்ளம் இருக்கணும் இல்லையா? நம்ம பேசுகிற நல்லதையும் தப்பாக பார்க்கறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும் இல்லையா? ஸோ அவங்களாலேயும் நமக்கு பாதிப்பு வரும். நல்லவங்களுடைய வார்த்தைகள் வந்து நம்மளை வந்து வாழ வைக்கும், கெட்டவங்களுடைய வார்த்தைகள் நல்லவங்களை அழிச்சிடும். அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னாக்கா நமக்கு கடவுளுடைய அனுகிரகம் தேவை. அப்படிதாங்க நல்லவங்களாக இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு இந்த நாளில் முருகப்பெருமானுடைய அனுகிரகம் தேவை. இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி, சரவணம் பவ, ஓம் சரவணம் பவ. அவ்வளோதான். ஓம் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் எந்த தெய்வத்துடைய நாமத்துக்கு முன்னாடி சொன்னாலும் சரி, அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த தெய்வத்துடைய ஆளுமை உங்களுக்கு கிடைக்கும். ஓம் அப்படிங்கிறத பிரபஞ்சத்தையே வசப்படுத்தக்கூடிய வார்த்தைங்க. சாதாரணமாக நினச்சிடாதீங்க. இப்போலாம் ஏதோ ஒன்று சொல்லுது நம்மளும் சொல்லுவோம் அப்படின்னு நினச்சிடாதீங்க. மனசார சொல்லி பாருங்க. ஓம் அப்படிங்கிற வார்த்தை பிரபஞ்சத்தை வசப்படுத்தக்கூடிய அற்புதமான வார்த்தை. மந்திரம் அப்படிங்கிறது என்ன சும்மாவா? தெய்வத்துடைய அனுகிரகம் தேவைன்னா அதுக்கு எப்பேற்பட்ட வலிமை இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. சரி, இப்படிப்பட்ட இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்மத்திற்கு. அடுத்தவங்க பேச்சை கேட்டு அமைதி இழந்த குடும்பத்தில் சந்தோஷத்தை கொண்டு வர போறீங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகமான அமைப்பு இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல லாபம் பெற போறீங்க. கட்டிட தொழிலில் இடைவெளி இருந்துச்சு இல்லையா, கட்டடம் வந்து சரியாக கட்டி முடிக்க முடியல, இந்த மாதிரி வேலையெல்லாம் இழுபறியாக இருந்துச்சு இல்லையா, அந்த நிலை மாறப்போகுது. தொழில் ரீதியாக கூலி வேலை செய்கிறவங்களிருந்து பெரிய பெரிய பில்டிங் கான்ட்ராக்டரு, பெரிய பெரிய தொழிலதிபர் வரைக்கும் சிம்ம ராசியை சேர்ந்தவங்க யாராக இருந்தாலும் சரி, பெட்டி வியாபாரம் செய்கிறீங்க இல்லை அன்றாட கூலி வேலை யாருக்காக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியாக அந்த நாள் அப்படிங்கிறது நல்ல முறையில் இருக்குது. பண விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கொடுக்கல் வாங்கல்லையும் உங்களுக்கு சாதகமான அமைப்பு தான் இருக்குது. இருந்தாலும் கொடுக்கறது வேண்டாம், வாங்குறதும் வேண்டாம். உங்களுடைய பணம் மட்டும் திரும்ப பெறுவதற்கான கடவுளுடைய அனுகிரகத்தை நாடுங்க. நிச்சயமாக வாய்ப்பு இருக்குது, முயற்சி செஞ்சு பாருங்கள் உங்களுடைய பணம் திரும்ப வர்றதுக்கு. எதிர்கால நலன் கருதி நிலத்தில் முதலீடு செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த நாள் அப்படிங்கிறது பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானுடைய அனுகிரகம் இருந்துச்சு அப்படின்னாக்கா நிச்சயமாக நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சேமிப்பு வந்து தக்க சமயத்தில் பயன்படுத்தி நகை நட்டு வாங்குறதுக்கான யோகமான அமைப்பு இருக்குது. ஆனால் எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப அவசியங்க. எடுத்தங்கவத்தான் அப்படின்ற போக்கு வந்து சிம்மத்துக்கு எப்பவுமே செட் ஆகாது. அதே மாதிரி புதுசாக இதை முயற்சி பண்ணுறேன் அப்படின்னாக்கா அதையும் வந்துட்டு ஒத்தி வச்சிருங்க, வேணாம். அன்றாட வேலைகளை செய்கிறதுக்கு இந்த நாள் ரொம்ப சாதகமாக இருக்குது. மற்றவங்க கிட்ட பேசுகிறப்போ பொறுமையை கடைப்பிடிக்கணும். நம்மளை வந்து சொல்லுவாங்க இல்லையா, நாக்கில் கொக்கி போட்டு இழுக்கிறான்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டம் சுற்றுது. நம்மளை ஏதாவது ஒன்று தப்பாக அடையாளப்படுத்தி நம்மளை டென்ஷன் பண்ணி நம்மளை கோவப்படுத்தி நம்மளோட வேலையை கெடுத்து ஏதாவது ஒன்று பண்ணணுன்ற அமைப்பில் தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. பொறுமையை கடைப்பிடிச்சா மட்டும் போதும். ஒரு சிலருக்கு மற்றவங்களோட மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் அதெல்லாம் சொல்கிறேன், பொறுமை, நிதானம், நிதானம் உங்களுக்கு பிரதானமான ஒரு விஷயம். அடுத்த தந்தையுடைய வழியில் அவருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப சிறப்பு. முக்கியமாக உங்கள் வாடிக்கையாளர்கள், அதாவது கஸ்டமர்ஸ் எல்லாமே உங்களுக்கு கஷ்டப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இதுன்னு சொல்லிட்டு ஏதாவது உங்களை வந்துட்டு நோகடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு இடம் கொடுத்துறாதீங்க. அவங்க என்ன பேசினாலும் பொறுமையை கடைப்பிடிங்க. இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. கனிவான உங்களுடைய செயல்பாடுகள் தான் உங்களுடைய வியாபாரத்தை தக்க வைக்கும். இந்த நாள் அப்படிங்கிறது முருகப்பெருமானை வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகம்.
மேலும் இந்த நாளில் சிம்மத்திற்கு சவாலாக தெரிந்த சில வேலைகளை கூட சாதாரணமாக செய்து முடித்து வெற்றி பெற போகிறீங்க. பிள்ளைகளால் உங்களுடைய அந்தஸ்து உயரப்போகுது. மனைவி வழியில் நல்ல செய்திகள் உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடியும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஆதரவாக இருப்பாங்க. உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய புதிய முயற்சிகள் பலித்தமாகும். தன்னம்பிக்கை துளிர்விடக்கூடிய நாளுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்குதுங்க. குடும்பத்தை ஆளும் பெண்களுக்கு குடும்பத்தில் பொறுப்புகள் கூடும். உங்களுடைய நீண்ட நாள் கனவு ஒன்று நனவாகும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சக ஊழியர்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்துக்காமல் இருப்பது சிறப்பு. முக்கியமாக உங்களுடைய பர்சனல் விஷயத்தை, குடும்பம் சம்மந்தப்பட்ட எந்த விஷயத்தையும் யார்கிட்டையும் பகிர்ந்துக்காமல் இருந்தாவே வெற்றி உங்கள் பக்கம். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசிக்கு செய்யக்கூடிய தொழிலில் இருந்து வந்த தடைகள் குறையும். வாழ்க்கை துணை வழியில் ஆதரவு மேம்படும். புதிய வாடிக்கையாளருடைய அறிமுகம் உண்டாகும். உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்குங்க. நினச்ச பணிகளை செய்து முடிப்பீங்க. கூட்டாளி, கூட்டு தொழில் செய்கிறீங்களா, அவங்கக்கிட்ட உங்களுக்கு ஒத்துழைப்பு இருக்கும். இதனால் மன மகிழ்ச்சி ஏற்படும். ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நாள். ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு மேன்மையை தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நாளை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. இந்த நாள் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துவதால் அதிர்ஷ்டம் உண்டாகும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தடைகள் காணாமல் போகும். குறிப்பிட்டு சொன்னால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பிற்பகலுக்கு மேலே வாழ்க்கை துணை வழியில் சில பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறத நீங்கள் சமாளிச்சிருவீங்க. அது பெருசாக உங்களுக்கு பாதிப்பு இல்லாததுனால நன்மைகளை தரக்கூடிய நாளாக தான் இந்த நாள் இருக்குது. உங்களுடைய செல்வாக்கு உயரும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே எளிமையாக நிறைவேறும். அடுத்த பூர்வ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தடைகளை தாண்டி வெற்றி அடையக்கூடிய நாளாக இருக்குது. அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். இருந்தாலும் அந்த வேலை சுமை அப்படிங்கிறது உங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுக்கும். புதிய முயற்சிகளை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுக்கிறது சிறப்பு. மேலும் ஒரே வரியில் சொன்னாக்கா விஐபிகளுடைய அறிமுகம் இந்த நட்சத்திரத்துக்கு கிடைக்குங்க. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் மிகவும் ஒத்துழைப்பான நாளுங்க. உங்களுடைய உடன்பிறப்புகளாலையும் உறவினர்களாலையும் சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதால அவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலும் இந்த நட்சத்திரத்திற்கு அதை தவிர்த்து மகிழ்ச்சியான நாளாக தான் இந்த நாள் இருக்கும். வாழ்க்கை துணையுடைய ஆதரவு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு உங்கள் கைக்கு வந்து சேரும். ஆக மொத்தத்தில் இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய்க்கிழமை முழு பௌர்ணமி நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நாளாக தான் அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்க அதிகாலையில் எழுந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து தீபம் ஏற்றி தீப தூப ஆராதனை காட்டி நல்ல மணி ஓசையை ஒலிக்க விடுங்க. அந்த சத்தத்தினால வீட்டில் ஏதாவது தீய சக்திகள் இருந்தாலும் காணாமல் போகும். ஒரு சிலர்லாம் சாமி கும்பிடுவாங்க, ரொம்ப சைலண்ட்டாக கும்பிடுவாங்க. அப்படிலாம் இருக்கவே கூடாது. சிம்ம ராசிக்காரங்களே, ரொம்ப வந்துட்டு அதிகாரத்துவத்தோட பிறந்தவங்க நீங்கள். இப்போ ரொம்ப அடங்கி போயிருக்கீங்க. அது மீண்டும் வரணும் அப்படின்னாக்கா உங்கள் வீடுகளில் மணி ஓசை கட்டாயம் ஒலிக்கணும். அது மட்டும் இல்லாமல் நாளைய நாளில் உங்கள் வீட்டில் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செஞ்சு பாருங்கள், மாற்றம் பிறக்கும். இவ்வளோதாங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். நம்முடைய வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கும் இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிம்மத்திற்கு சிரமங்கள் இல்லாத சிறப்பான நாளாக அமையட்டும். ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி. நம்முடைய வீடியோ பதிவு பொது பலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களே 75% பலித்தமாகும். மீதி இருக்கக்கூடிய 25% உங்களுடைய பெயர், ஊர், மற்ற விஷயங்களை பொறுத்து மாறுபடுங்க. நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். வாழ்க வளமோடு நலமோடு, வாழ்க வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள். நினச்சது எல்லாமே உங்களுக்கு அப்படியே நடக்கட்டுங்க.